ஒரு போலி பார்ப்போம். மைதா மாவு போலி. பருப்பு ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். கடலை பருப்பு, வெல்லம் உடச்சி வச்சுருக்கேன், நெய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இருக்கு மாவு. இதான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் போட்டு பருப்பை வேக வச்சுக்கிறோம். அதோட மா பருப்பை வேக வச்சுட்டு மாவை பிணைஞ்சி வச்சுட்டு பருப்பு வேக வைப்போம். ம மஞ்சள் போட்டு கலந்து வச்சு வச்சு மஞ்சத்தூள்லாம் கொஞ்சம் நெய் ஊற்றி அப்படியே பிணைஞ்சி வச்சுருவோம். பிணைஞ்சிட்டு பார்ப்போம். பிணைஞ்சாச்சு மாவு. இதை பிணைஞ்சி என்ன செஞ்சால் மூடி வச்சுருவோம். காயாக மூடி வச்சிட்டோம்னா மூ இது பண்ணிக்கிட்டு இருக்கும். அப்புறம் நம்ம இந்த பருப்பு இதுகளெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு அவ்வளோ. ம் பாப்போம். பாவை காய்ச்சிக்கிறோம். போதும். புகச்சு ஐயோ இந்த வாரம் கடலை பருப்பு அரைச்சி எடுத்துக்காந்தாச்சு, அவிச்சு அரைச்சி எடுத்துக்காந்தாச்சு. பாவை காய்ச்சிக்கிறோம். அதுக்கு பிறகு போட்டு எல்லாத்தையும் இது பண்ணி பண்ணிக்கிட்டு அப்புறம் மாவு கொஞ்சம் ஊறட்டும். அதுக்கு பிறகு போலி தட்டுவோம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் தட்டணும். அதுக்கு தான் ஊற வச்சுருக்கேன். ஊறட்டும். தட்டு வாரேன். தூசிலாம் இல்லாத நல்ல வெல்லம். அதனால தான் நான் சும்மாவே இது பண்ண போகிறேன். படிக்க விட இல்லை. ஒரு கல் ஒரு தூசி எதுக்குமே கிடையாது. இது கரைஞ்சிருச்சுன்னா அதோட இந்த கடலை பருப்பை போட்டு ஒன்றா அப்படியே கிண்டி நல்லா கட்டியாக வரவும் உருட்டி வச்சுக்கிட்டு அதோட மாவை தட்டிட வேண்டியதுதான்.
ஆனால் ஒரு லேசாக தான், கொஞ்சம் லேசாக ஒரு கொஞ்சம் பரபரப்பாக தான் லேசாக அரைச்சிருக்கேன். பார்ப்போம். ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் கொரகொரப்பாக இல்லாமல் இடப்பட்டது. இதெல்லாம் போட்டு கிண்டி கிண்டி வச்சிட்டோம்னா அப்புறம் இறக்க அது தட்டுறதுக்கு சரியாக இருக்கும். உருண்டை பிடிச்சி வச்சுட்டு எடுத்து வச்சாச்சு. நல்லா கிண்டிக்கிறோம். அதெல்லாம் சரியாக வந்துடும். கரை கரையாக சரியாக கிண்டி நல்லா கட்டியாக போக இறக்கி வைப்போம். தட்டி வச்சுருக்கேன், பார்ப்போம். வச்சு வெளியே வராமல் இருக்கணும். பருப்பு போலி வாரேன். தோசைக்கல் காய வச்சுருக்கேன், வாரேன்.
நான் போட்டிருக்கேன். அது சுட்டு கிடக்கட்டும். அது எண்ணெய் ஊற்றிக்கிறோம். சுடட்டும். நல்லா சுடட்டும். அதுதான் வரும். ம் நல்லா சுடட்டும். வரேன் வரேன். நல்லா சுட்டுருச்சு, எடுத்துருவோம். வெளியே வந்துடாமல் இருக்கணும் போடணும். இல்லைன்னா பருப்பு வெளியே வந்து சரி வர கறி போகும். இன்னும் ஒன்று தட்டி வச்சுக்கிடுவோம். தட்டி வச்சு தட்டி வச்சு பார்ப்போம். சுட்டுருச்சு, எடுத்துருவோம். இப்போ எடுத்து வைப்போம். எடுத்து வச்சு தட்டுவோம். ம் எங்கன்னா இது வெளியே வருது. ஓ, அது தெரியலை. கறி போவோம். இனிப்பு வெளியே வந்தால் இனிப்பு வெளியே வர மாதிரி இருக்குல்ல, பார்ப்போம். கனி எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
பருப்பு கொஞ்சம் வெளியே வந்துருச்சு. அதான் அப்படி ஒரு ஆள் செய்கிற வேலை தானே. நான் ரெண்டு பேர் மூணு பேர் இருப்பாங்க, செய்வாங்க வீட்டில். நம்மளுக்கு யார் உதவிக்கு இருக்கிறது? சரி இருக்கட்டும். எடுத்துட்டு வேற போடுவோம். இந்த எடுத்து வச்சுருக்கேன். என்ன செய்யணும்? நீ கையை கையை கழுவிக்கிறணுமா? செல்லை தொட முடியாதுல்ல. நீ அதை போட்டு மூடி தட்டி போட்டுற வேண்டியது. ஆ போட்டிருக்கேன். சுடட்டும். எடுத்துகிட்டு பார்ப்போம். இந்தா இந்த சுட்டு வச்சுருக்கேன். இந்த எடுத்துகிட்டு பார்ப்போம்.